இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டின் பொதுக்காலத்தில் 26வது ஞாயிறு. இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு உவமையை கொடுக்கிறார். செல்வரும் ஏழை லாசரும். செல்வர் இறந்தார், நரகத்திற்கு தள்ளப்பட்டார். ஆனால் ஏழை லாசர் இறந்தார், வானதூதர்கள் அவர்களை ஆபிரகாமின் மடிக்கு எடுத்துச் செல்லப்பட்டார். இவர் செய்த பாவம் என்ன? செல்வர் இந்த உலகத்தில் செய்த பாவம் என்ன? அவர் ஏதாவது பாவம் செஞ்சாரா? ஏன் அவர் நரகத்திற்கு தள்ளப்படும்? இந்த ஏழை என்ன புண்ணியம் செஞ்சிட்டாரு? ஏழை லாசர் இவர் எதற்காக விண்ணகத்திற்கு, ஆண்டவருடைய பாதத்திற்கு ஆபிரகாமின் மடியில் எடுத்துச் செல்லப்பட வேண்டும்? இன்னைக்கு ஒரு காரியத்தை மட்டும் சிந்திக்கலாம். இந்த ஏன் இந்த செல்வர் நிலை வாழ்வை கண்டுகொள்ளவில்லை, விண்ணக வாழ்வை கண்டுகொள்ளவில்லை, ஆண்டவருடைய திருப்பாதத்திற்கு இவர் ஏன் இவரால் செல்ல முடியவில்லை என்பதை பற்றி இந்த நாளில் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். நிலை வாழ்வை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? விவிலியம் என்ன சொல்கிறது? நிலை வாழ்வுக்கு எது தடையாக இருக்கிறது? அதை நாம் செய்தால் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கூட நினைத்து பார்க்கலாம். இன்னைக்கு அந்த செல்வர் ஆண்டவர் பாதத்துல இந்த காரியத்தை செய்யல, அதனாலதான் அவர் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளல அப்படின்றதை கூட ஆணித்தரமாக நான் நம்ப முடியும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10 இறைவார்த்தை 25 திருச்சட்ட அறிஞர் ஒருவர் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்தார். ஆண்டவரே, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியுள்ளது, நீர் என்ன வாசிக்கிறீர் சொல்லும் அப்படின்னாரு. உன் முழு இதயத்தோடு, உன் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு மனதோடு உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய்வாயாக. உன்னை அன்பு செய்வது போல உன் அடுத்திருப்போரையும் அன்பு செய்வாயாக எழுதியுள்ளது அப்படின்றார். அப்ப நீ அப்படியே செய்ய அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்ப மீண்டும் அந்த திருச்சட்ட அறிஞர் தம்மை நேர்மையாளர் என காட்டிக்கொள்ள விரும்பி, ஆண்டவரே, எனக்கு அடுத்திருப்பவர் யார்? இந்த அன்பு செய்வது போல அடுத்திருப்பவரை அன்பு செய்யுங்க, அன்பு அடுத்திருப்பவர் யார்? அப்பதான் ஆண்டவர் உவமையை சொல்றாரு, நல்ல சமாரியன் என்ற உவமையை சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஐயா, ஒரு குற்றுயிரா அடிபட்டு ஒரு மனுஷன் கிடக்குறான். அவரை பார்க்கிற அந்த வழியாக செல்கிற 3 மனிதர்கள் இருந்தாங்க. முதல்ல ஒரு குரு போனாரு, பார்த்தும் பார்க்காம கடந்து செஞ்சாரு. அதே போல ஒரு லேவியர் இருந்தாரு, லேவியர் வந்தாரு, அவரும் பார்த்தும் பார்க்காமல் கடந்து சென்றாரு. இறுதியாக ஒரு மனுஷன் வந்தாரு, அவர்தான் சமாரியர். அந்த சமாரிய அவரை பார்த்தபோது அவர் மீது பரிவு கொண்டு, அவர் மீது இரக்கப்பட்டு, அவரை கவனித்துக் கொண்டு, அவர் சாவடியில் கொண்டு போய் சேர்த்து அவருக்கு தேவையான அத்துணை செலவையும் ஏற்றுக்கொண்டு அவர் மீது பரிவு காட்டி இரக்கம் காட்டி அவரை கவனித்துக் கொண்டார். இந்த மூவருள் எவர் அடுத்திருப்பவர் நீ சொல்லு அப்படின்னாரு. அப்ப அந்த திருச்சட்ட அறிஞர் சொன்னாரு, அவருக்கு இரக்கம் காட்டியவரே அப்படின்னாரு. அப்ப நீயும் அப்படியே போய் செய்ய.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த திருச்சட்ட அறிஞர் ஆண்டவர் இயேசுட்ட கேட்டு வந்த கேள்வி என்ன? நிலை வாழ்வை நான் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்விக்கு பதில் என்னவாக இருக்கிறது? இரக்கம் காட்டியவரே, அப்ப நீரும் அப்படியே செய்யும், நிலை வாழ்வை கண்டுகொள்வாய். அன்புக்குரியவர்களே, இந்த செல்வர் ஆகிய இந்த மனுஷனும் கூட அருகில் படுத்து கிடந்தார். விவிலியம் சொல்கிறது, மிக அருமையாக சொல்கிறது, அவர் உடல் முழுவதும், ஏழை லாசருடைய உடல் முழுவதும் முழுவதும் புண்ணாய் கிடந்தது. அவர் அவருடைய வாயில் அருகில் கிடந்தார் என்று சொல்லப்படுகிறது. கிடந்தார், அவ்வளவுதான். இருந்தார் என்று சொல்லப்படவில்லை. இருந்தார் அப்படின்னா, ஒரு பொருள் இருக்கிறது அப்படின்னா யாரோ கொண்டு வச்சிருக்காங்க, அது யாருக்கும் சொந்தமான பொருள். கிடந்துச்சு ஒரு பொருள் அப்படின்னா அது யாருக்கும் சொந்தமில்லாத பொருள், அங்கே கிடக்குது, அது அனாதையாக கிடக்கிறது. இவரும் அப்படித்தான் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டு வாயிலில் அவர் கிடந்தார். அவர் ஒரு அனாதையாக கிடந்தார், கண்டுகொள்ளப்படாமல் கிடந்தார். அவர் மேசையிலிருந்து ஏதாவது ஒரு சிறு துண்டாவது விழுகும், அதனால் நான் பசியாற்ற விரும்பினார் என்று விவிலியம் சொல்கிறது. அவர் விரும்பினாரே தவிர அது அவருக்கு கிடைச்சிச்சா கிடைக்கலையா தெரியாது. அந்த உணவு அவருக்கு கிடைச்சிச்சா தெரியாது. அப்ப எதுவும் கண்டுகொள்ளாமல் விட்டு விடப்பட்ட ஒரு மனிதராக அந்த ஏழை லாசர் கிடந்தார். அவர் மீது எந்த இரக்கமும் அந்த செல்வர் படவில்லை. அவர் மீது எந்த பரிதாபமும் படவில்லை. அவர் மீது எந்த பரிவும் கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நிலை வாழ்வு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் இரக்க செயல்களில் ஈடுபடுபவராக இருக்க வேண்டும். விவிலியம் சொல்கிறது, யாக்கோபு திருமடல் அதிகாரம் 2 இறை வார்த்தை 13 சொல்கிறது, இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும். இரக்கமே தீர்ப்பை வெல்லும் என்று விவிலியம் சொல்கிறது. இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும். ஆண்டவர் அந்த இரக்கமற்ற தீர்ப்பை அந்த செல்வருக்கு கொடுத்து விட்டார். இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கையில ஒரு நிலை வாழ்வை நோக்கிய ஒரு ஓட்டத்துல இருக்கிறோம். அதான் இன்று வாசிக்கப்படுகிற இரண்டாவது வாசகம் மிக தெளிவாக சொல்கிறது. திமோத்தேயுருக்கு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் 6 இறை வார்த்தை 12 சொல்கிறது, விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு, நிலை வாழ்வை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். அதற்குத்தான் ஆண்டவர் இந்த உலகத்தை நம்ம ஒவ்வொருவரையும் இந்த உலகத்தில் மனிதராக படைத்திருக்கிறார் என்றார். நிலை வாழ்வை பற்றிக் கொள்வதற்காக ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார். அந்த நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்வதற்காக ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார். அந்த விசுவாசம் என்னும் அந்த வாழ்வின் போராட்டத்தில் ஈடுபடு, அந்த வாழ்வை அடைவதில் கருத்தாயிரு, அதை நீ பெற்றுக்கொள். அப்ப என்ன பண்ணணும்? அந்த விசுவாச வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா நான் உண்மையாக அந்த இரக்கச் செயலில் ஈடுபடுகின்ற மகனாக மகளாக இருக்கிறேன். ஆண்டவர் பரிசேயரையும் சதுசேயரையும் சாடுவார். வெளிவேடக்காரரே, மறைநூல் அறிஞரே, ஐயோ உமக்கு கேடு அப்படின்னு சொல்லுவார். அப்ப சொல்லும் போது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 23:23 நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் 10ல் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனையாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டு விடுகிறீர்கள். கடைபிடிக்காமல் விட்டு விடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று கட்டளையாக கொடுக்கிற எதை? நீதி, இரக்கம், நம்பிக்கை இவற்றை. அப்ப அந்த இரக்க செயல்கள் தான் நம்மை நிலை வாழ்வுக்கு இட்டுச் செல்கின்ற ஒரு வடிகால்.
தொடக்க திருச்சபையில் பார்க்கிறோம். தபித்தா அப்படின்னு ஒரு பெண் இருந்தாங்க. திருத்தூதர் பணிகள் வாசிக்கிறோம். அதிகாரம் 9 இறை வார்த்தை 35-40 வரை வாசிக்கிறோம். யோப்பா நகர்ல தபித்தா என்னும் ஒரு பெண் இருந்தார். அவை நன்மை செய்வதிலும் இரக்கச் செயல்கள் புரிவதிலும் முற்றிலும் ஈடுபட்டிருந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது விவிலியத்திலே. அப்படி வாழ்ந்த அந்த பெண்மணி ஒரு நாள் உடல்நலக் குறைவால் இறந்து போய்விட்டார். அப்ப இவரால் இந்த பெண்மணி அந்த தபித்தாவால் அனுபவித்த இரக்கச் செயல்களும் நன்மைத்தனமும் அனுபவித்த ஏராளமான கைம்பெண்கள் அந்த பகுதியில் வாழ்ந்தார். அந்த கைம்பெண்கள் எல்லோரும் ஓடி வருகிறார். பேதுருவை பார்த்து ஓடி, ஐயா எங்களுக்கு நல்லது செஞ்சாங்க, இந்த புண்ணியவதி இரக்கத்துல ஈடுபட்டிருந்தாங்க, எங்களுக்கு எல்லாம் அந்த பாருங்க நாங்க வச்சிருக்க அத்தனை பொருள் இந்த அம்மா செஞ்சு கொடுத்தது, இந்த அம்மா உதவுனது, ஐயோ தயவு செய்து அந்த அம்மா உயிர் பிச்சை கொடுங்களே என்று கெஞ்சி கேட்கிற போது பேதுரு அந்த இடத்திற்கு வந்து தபிதா இறந்து கிடந்த அந்த இடத்திற்கு வந்து தபிதாவை பார்த்து, தபிதா எழுந்திடு பேதுரு சொன்னார். அவர் எழுந்து உட்கார்ந்தார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற நன்மைத்தன்மை வாழ்விக்கிறது, வாழ்வு தருகிறது. அது நிலை வாழ்வையும் கொடுக்க காத்திருக்கிறது. இந்த உலகத்துல சின்ன சின்ன காரியங்கள், ஏதாவது ஒரு இரக்க செயல்கள் நம் உலகத்துல செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த இரக்க செயல்கள் ஆண்டவர் பார்வையில் எப்போதும் இருக்கும் என்பதை நம்புங்கள். கடவுள் நம்மை தீர்ப்பிடுவதற்கு முன்னால் நாம் செய்கின்ற நன்மைத்தனங்கள் என்ன, இரக்க செயல்கள் என்ன என்பதைத்தான் ஆண்டவர் பார்க்க போகிறார். இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு நொடியும் ஏதாவது பரிவோடு இருக்கிறோமா, இரக்கத்தோடு இருக்கிறோமா, அன்போடு இருக்கிறோமா, பிறர் சிநேகத்தோடு இருக்கிறோமா, பிறரை அரவணைத்துக் கொள்கிறோமா, ஏற்றுக்கொள்கிறோமா, ஆபத்தில் இருப்பவர்களை, அனாதைகளை, ஆதரவற்றவர்களை அல்லது தேடி சென்று உதவி செய்கின்ற நல்ல மனநலம் படைத்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்கிறோமா என்பதை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த மாற்றம். ஏன்னா கொர்நேலியுன்னு ஒரு மனுஷன் இருந்தான். அவர் ஒரு நூற்றுவர் தலைவர். திருத்தூதர் பணிகள் 10வது அதிகாரத்துல 1-4 வரை வாசிக்கிறோம். அவர் ஒரு நூற்றுவர் தலைவராக இருந்தார். அவர் இறை பற்று மிக்கவராக இருந்தார். கடவுளுக்கு அஞ்சி நடந்தவராக இருந்தார். மக்களுக்கு இரக்க செயல்கள் பல புரிந்தார் என்று விவிலியம் சொல்கிறது. அப்பதான் அவர் ஒரு மதியத்துல தனிமையாக அமர்ந்திருக்கிற போது வானதூதர், கடவுளின் தூதர் அவருக்கு ஒரு காட்சி கொடுக்கிறார். கொர்நேலியு அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்ப உடனே ஆண்டவர், என்ன ஆண்டவரே அப்படின்னு கொர்நேலியு அவரை பார்த்து கேட்பதாக இருக்கும். அப்ப அவர் சொல்றாரு, கொர்நேலியு, உன் வேண்டுதல்களும் இரக்கச் செயல்களும் கடவுள் திருமுன் சென்றடைந்துள்ளன, அவற்றை அவர் நினைவில் கொண்டுள்ளார். நீ செஞ்ச வேண்டுதல்களும் நீ பண்ணிய புண்ணியங்களாகிய இந்த இரக்கச் செயல்களும் கடவுளுடைய திருமுன் சென்றடைந்துள்ளன, அவர் அவற்றை நினைவில் கொண்டுள்ளார் என்று விவிலியம் சொல்கிறது. அப்ப நாம் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியங்களும் கடவுளுடைய பார்வையில், கடவுளின் இரக்க பார்வையில் அவர் நினைவில் கொண்டுள்ளார். நம் மீது இரக்கம் கொள்வதற்கு, நம் மீது பரிவு கொள்வதற்கு அது ஒரு மிகப்பெரிய வாய்க்காலாக இருக்கிறது. நம் நிலை வாழ்வை கொண்டு கொள்வதற்கு, நிலை வாழ்வை நோக்கிய பயணத்தில் இருப்பதற்கு அது மிகப்பெரிய ஊன்றுதுணையாக, சக்தியாக மாறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ரோமியர் திருமடல் மிக அருமையாக சொன்னோம். ரோமியர் திருமடல் அதிகாரம் 12 இறை வார்த்தை 8 சொல்கிறது, இரக்க செயல்களில் ஈடுபடுவோர் முகமலர்ச்சியோடு அவற்றை செய்து தாம் பெற்ற அருள் கொடைகளை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
இரக்கச் செயல்களில் ஈடுபடுவர் முகமலர்ச்சியோட, அன்போட, மகிழ்ச்சியோட, சந்தோஷத்தோட பிறருக்கு செய்கின்ற நல்ல காரியங்களை செய்து தாம் பெற்ற அருள் கொடைகளை பயன்படுத்த வேண்டும். அதை உண்மையாகவே அனுபவித்து செய்ய வேண்டும். ஆண்டவர் என்ன ஆசீர்வச்சிருக்கிறாரு, அந்த ஆசீர்வாதத்தை நான் பிறரோட பகிர்ந்து கொள்கிறேன், நன்மை தரங்கள் செய்கிறேன், என்னால் முடிந்தவரை செய்கிறேன், நான் மகிழ்ச்சியோடு செய்கிறேன், சந்தோஷமா செய்கிறேன். அதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கிற வெகுமதியாக இருக்கும். அந்த வெகுமதி தான் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்வதற்கான காரணியாக இருக்கும். இந்த செல்வர் ஆண்டவரிடமிருந்து அந்த தகுதி இழந்து போய்விட்டார். கண்டும் காணாது வாழ்ந்தார், இரக்கம் கொள்ளாது வாழ்ந்தார். தனது சுயநலம் மட்டுமே அவருக்கு பெரிதாகப்பட்டது. தான் இன்புற்று இருந்தார், விலை உயர்ந்த ஆடை அணிந்திருந்தார், எண்ணிய காரியங்களெல்லாம் உண்டு மகிழ்ந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். தான் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆசைத்தாரே தவிர பிறருக்கு செய்ய வேண்டும், இதோ என் வாசலில் கிடக்கின்ற இந்த ஏழை லாசருக்கு செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணிக்கொள்ளவில்லை. அந்த பரிவும் இரக்கமும் அவன் உள்ளத்தில் ஒருபோதும் இல்லை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் ஆண்டவர் இயேசுவை போல இரக்கமுடையவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தை 36 சொல்கிறது, உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்கிறது. மத்தேயு நற்செய்தி அதைத்தான் சொல்லும். மத்தேயு 5வது அதிகாரம் 7வது வசனம், இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கத்தை பெற்றுக் கொள்வார்கள். இந்த உலகத்தில் இரக்கமுள்ளவர்களாக வாழ்வோம், நற்செயல்கள் செய்பவர்களாக. இரக்கம் என்பது தன்னை ஒருபோதும் இரக்கத்திலும் பரிதாபத்திலும் முடித்துக் கொள்வதில்லை. பரிதாபப்படுறோம் அப்படின்னா யாராவது ஒரு பாவத்துல இருக்காங்க அல்லது யாராவது ஒரு தேவையில இருக்காங்க, இல்ல பரிதாபப்பட்டு அப்படியே போறது. பரிதாபம் வேறு, இரக்கம் வேறு. இரக்கம் என்பது என்னை நன்மையான செயலுக்கு இட்டுச் செல்லும். பரிதாபம் என்பது பார்த்து பரிதாபப்பட்டு அப்படியே போறது, அது உள்ளத்தை தொடாது. இரக்கம் என்ற ஒரு குணம் இருக்கிற போது அந்த உள்ளத்தை தூண்டி எழுப்பும், நன்மை செய்ய தூண்டி எழுப்பும், நற்காரியங்களில் ஈடுபடுவதற்கு தூண்டி எழுப்பும், அன்பு சேவையில் நிலைத்திருக்க தூண்டி எழுப்பும். அப்படிப்பட்ட ஒரு இரக்கம் தான் நம் நிலை வாழ்வையும் நமக்கு கொண்டு வரும். அதுதான் கடவுள் நாம் செய்கிற எல்லா இரக்க குணங்களையும் இரக்க செயல்களையும் கடவுள் நினைவில் கொண்டுள்ளார் என்று விவிலியம் சொல்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் வாழ்ந்து ஏதோ வசதி வாய்ப்பான வாழ்க்கையில் வாழ்ந்த அந்த செல்வரை போல வாழ்ந்து மடிந்து விடாது. நாமும் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்கின்ற வாழ்வாக இரக்கச் செயல்களில் நிலைத்திருப்போம். கடவுளுடைய ஆசீரும் அருளும் நம்மோடு கடந்து வரும். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.